கணவருடைய வருமானம் பாதிப்பு அடைவதற்கு இந்த பத்து தவறுகளும் காரணமாக இருக்குமோ அப்படிங்கிற குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். திருமாங்கல்யம் ரொம்பவே மதிப்பும் மரியாதையும் கொடுக்க வேண்டிய ஒரு சரடு அப்படின்னு சொல்லப்படும் இந்த திருமாங்கல்ய சரடில் இந்த பத்து விதமான தவறுகளை செய்யாமல் இருக்கலாம். கணவரின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கலாம். திருமாங்கல்யம் அப்படின்னு சொன்னாலே அதில் ஒரு மங்களம் நிறைந்திருப்பதாக நம்ம எல்லாருக்குமே, சுமங்கலிகளாக இருக்கும் எல்லா பெண்களுக்குமே அதற்கான அர்த்தம் மிக மிக நன்னாவே புரியும். அவ்வளவு புனிதமான கணவனின் முன்னேற்றத்திற்கு காரணமாக இருக்கும் அந்த திருமாங்கல்யத்தில் சில சமயம் சில பெண்கள் சில தவறுகளை செய்வதனால் கணவனின் முன்னேற்றம் தடைப்படுது அப்படிங்கிறத தெரிந்தும் அதை செய்யாமல் இருப்பது தான் உத்தமம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த பத்து தவறுகள் என்ன, அதை உடனே திருத்தி கொண்டு நம் கணவனின் முன்னேற்றத்திற்கான வழியை நாம் காட்டலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொன்றா நாம் செய்யக்கூடிய பத்து தவறுகள் என்ன, தவறுன்னு தெரியாமலே கூட சில சமயம் அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். அந்த தவறுகளை திருத்தி கொண்டு நம் வாழ்வாளில் சகல சௌபாக்கியத்தையும் பெற்று தீர்க்க சுமங்கலியாக வாழலாம். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் கூட திருமாங்கல்யத்தை மஞ்சள் சரடில் அணிவது அப்படிங்கிறது ஒரு தனி மகிமையை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி மஞ்சள் சரடில் அணிய முடியாதவங்க குறைந்தபட்சம் அந்த திருமாங்கல்யத்தையாவது கோட்கும் தங்கச் சங்கிலியோடு கோட்கும் அந்த இடத்திலாவது அந்த மஞ்சள் கயிறை பயன்படுத்துவது அப்படிங்கிறது கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த திருமாங்கல்யத்துக்கு எப்பொழுதுமே ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும். அதாவது இறைவனுக்கு நம்ம எப்படி ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுப்போமோ அந்த மரியாதையை அந்த திருமாங்கல்யத்திற்கு முதலில் கொடுக்கணும். தினமுமே முடிந்தவரை அதில் மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுதாவது அந்த திருமாங்கல்யத்தை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொள்வது அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். அதற்குரிய மதிப்பும் மரியாதையும் கொடுத்தோனாலே நிச்சயமாக கணவனின் முன்னேற்றத்தை நாம் சரி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறது முதலாவதாக விஷயம். இரண்டாவதாக விஷயம் என்ன அப்படின்னா, சில சமயம் சில பேர் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் திருமாங்கல்யத்தை கலட்டுவது அப்படிங்கிற ஒரு செயலை செய்கிறாங்க. இது ஃபேஷனுக்கு கூட சில சமயம் சில பெண்கள் இதை செய்கிறாங்க. அதை கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை.
என்னதான் ஃபேஷன், என்னதான் ஒரு உன்னதமான ஒரு இடத்துக்கு நம்ம போனாலும் கூட மறந்தும் கூட திருமாங்கல்யத்தை கழுத்திலிருந்து கலட்டாமல் இருப்பது அப்படிங்கிறது இரண்டாவது விஷயமா பார்க்கப்படுது. மூன்றாவது விஷயம், அந்த திருமாங்கல்யத்தை சரியாக பராமரிக்கணும் அப்படிங்கிறது உண்மை. சில பேர் மஞ்சள் சரடில் திருமாங்கல்யம் போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த சரடு பார்த்தோன்னா வெள்ளை கலரில் மாறி வெண்மை நிறத்தில் இருக்கும். அதற்கு சரியாக மஞ்சள் பூசி குளிக்காமல் இருப்பது தான் காரணமாக இருக்கும். அந்த மாதிரி தவறுகளை செய்யாமல் இருந்து தினமுமே மஞ்சள் பூசி குளித்து அந்த திருமாங்கல்யத்திற்கு உரிய மரியாதையை கொடுப்பது அப்படிங்கிறது நான்காவது மிக மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஐந்தாவது விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, சில பேர் ரொம்பவே முக்கியமான பொருள் அப்படிங்கிற பேரில் லாக்கர் சாவி, அந்த மாதிரி சாவி வகைகள், அது மட்டும் அல்ல சேஃப்டி பின், இந்த மாதிரி இரும்பு சம்பந்தமான பொருட்களை தாலி சரடோடு மாட்டிக்கொள்வது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான செயல். மறந்தும் கூட திருமாங்கல்ய சரடில் இந்த மாதிரி சேஃப்டி பின், சாவி இந்த மாதிரி வகைகளை மாட்டாமல் இருப்பது மிக மிக நன்மை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, சில பேர் அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி திருமாங்கல்யம், அது கூட பக்கத்தில் குண்டுமணி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த உருக்கள் அணிஞ்சிருப்பாங்க. சில குடும்பத்தில் பார்த்தோன்னா பவளமணி, முத்துமணி இந்த மாதிரி நிறைய உருப்படிகள் அதோடு அணிஞ்சிருப்பாங்க. ஆனால் குடும்ப வழக்கத்தில் இல்லாத புது புது உருப்படிகளில் உருப்படிகளை மாங்கல்ய கயிறில் சேர்ப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது தான் நல்லது. நம்ம குடும்ப வழக்கப்படி மாங்கல்ய சரடில் என்னென்ன இருக்க வேண்டுமோ அதை மட்டும் வைத்து மாங்கல்ய சரடை அணிந்து கொள்ளலாம். தேவையில்லாமல் ஃபேஷன், நம்மளுடைய பிரம்மாண்டத்தை காட்டணும் அப்படிங்கிற பேரில் இந்த தாலி சரடில் அதிகமாக சேர்ப்பதை தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அடுத்த விஷயமாக பார்த்தோன்னா, எப்பொழுதுமே திருமாங்கல்யம் அப்படிங்கிறது நம்ம நெஞ்சோடு சேர்ந்து இருக்கும்படி தான் அதை போட்டுக்கணுமே தவிர ஃபேஷனுங்கிற பேரில் ஆடைகளுக்கு மேலாக அதை எடுத்து போடுவது, மற்றவர்கள் கண் பார்க்கும்படி அந்த திருமாங்கல்யத்தை போடுவது அப்படிங்கிறது முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டிய செயல். நாம் மட்டுமே அதை பார்க்கும் ஒரு பொருளாக அந்த திருமாங்கல்யத்தை வைத்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கண் திருஷ்டி ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அந்த கண் திருஷ்டி ஏற்பட்டுச்சுன்னா கணவனின் முன்னேற்றத்தை தடைப்படுவதற்கான ஒரு செயலாகவே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, சில சமயம் நம் கண்ணே நம் திருமாங்கல்யத்தில் மீது படும் அப்படிங்கிற காரணத்தினால வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை இரண்டு தடவையோ கருப்பு கலர் கண்மை அப்படின்னு சொல்லப்படும் அந்த கருப்பு கலர் மையை எடுத்து நம்ம திருமாங்கல்ய சரடுல ஏதாவது ஒரு இடத்துல வைத்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உன்னதமான செயலாக பார்க்கப்படுது. நம் கண் கூட படாமல் பாதுகாக்க இந்த ஒரு கருப்பு மையை வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உன்னதமான செயல். சில பேர் பார்த்தோன்னா மாங்கல்ய தானம் அப்படின்னு சொல்கிற நம்ம போட்டிருக்க அந்த திருமாங்கல்யத்தை ஏதோ ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த திருமாங்கல்யத்தை உண்டியத்தில் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டுதலை வைப்பாங்க. அதை கண்டிப்பாக வைக்காமல் இருப்பது அப்படிங்கிறது தான் மிக மிக ஒரு உன்னதமான செயல். எந்த ஒரு இறைவனுமே திருமாங்கல்யத்தை தானம் கொடு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் இதுவரை கொடுத்ததே கிடையாது. அதனால் திருமாங்கல்யத்தை உண்டியலில் செலுத்துகிறேன் அந்த மாதிரி இந்த மாதிரி பிரார்த்தனையை வைக்காமல் இருக்குவது மிக மிக உத்தமம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் பார்த்தோன்னா அடிக்கடி அந்த மஞ்சள் கயிறை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் இதை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. அந்த மாதிரியும் செய்யாமல் சில குறிப்பிட்ட நாளில், அதாவது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை மஞ்சள் சரடு மாற்றுவது அந்த மாதிரி வழக்கத்தில் வைத்து கொள்ளலாம். தேவையில்லாமல் அதை மீண்டும் மீண்டும் மாற்றிக்கொண்டே இருப்பது கூட கணவனின் முன்னேற்றத்திற்கு ஒரு தடையாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இறைவனுக்கு நிகராக அந்த திருமாங்கல்யத்திற்குரிய மதிப்பும் மரியாதையும் கொடுக்கும் பெண்கள் எப்பொழுதுமே கணவனின் முன்னேற்றத்திற்கு ஒரு காரணக்கர்த்தாவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உன்னதமான விஷயம் அப்படின்னே பார்க்கப்படுது. இந்த மாதிரி தவறுகள் நம்ம செய்திருந்தோன்னா அதை உடனே மாற்றிவிட்டு கணவனின் முன்னேற்றத்திற்கு கணவனின் முன்னேற்றத்திற்காக நம்ம என்னென்ன செய்யலாமோ அதை செய்து நம் வாழ்விலும் கணவனின் வாழ்விலும் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு தீர்க்க சுமங்கலியாகவும் நீடூழி வாழ்வதற்காகவும் எல்லா வாய்ப்புகளையும் நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம். கணவனின் முன்னேற்றம் நம் முன்னேற்றம் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கொண்டு திருமாங்கல்யத்தை இறைவனுக்கு ஈடான மதிப்பும் மரியாதையும் கொடுத்து வாழலாம். எப்பொழுதுமே தீர்க்க சுமங்கலியாக இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.